Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ள போகலாம். இப்போ நான் காமிக்கிறது வந்து ஒரு L size vertical fabric with coat model. இந்த கோட் வந்து உங்களுக்கு வந்து அட்டாச்சு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும் பாருங்க. டபுள் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு சென்டர்ல வந்து பிளைன் கலர்ல வந்துடும். இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் சூப்பராக இருக்கும். வியர் பண்றதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியருக்குலாம் சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து எல் சைஸ் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 620 மட்டும்தான், 620 ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் அவைலபிள் கலர்ஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஒரு லாவெண்டர் கலர், ஒரு டார்க் பிங்க் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. வெர்டிகன் ஃபேப்ரிக் நல்லா சைனிங்காக இருக்கும். சென்டர்ல பிளைன் வித் டிஜிட்டல் பிரிண்ட்னால சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் வியர் பண்ணிக்கிட்டு ஃபங்க்ஷனு பார்ட்டி வேர் அந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 620 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன் வந்து ஒரு ஆஷ் கலர், ஆஷ் கலர் அவைலபிள் இருக்கு. அப்புறம் வந்து ஒரு ராமர் கிரீன் கலர். மொத்தம் இதுல வந்து 4 கலர் வந்து அவைலபிள் இருக்கு. சைஸ் வந்து எல் சைஸ். பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு XXL size. இங்க பாருங்க, இதுவும் வெர்டிகன் ஃபேப்ரிக் தான். இந்த வட்ட தீபாவளி ட்ரெண்டிங்கே வெர்டிகன் ஃபேப்ரிக் தான். ஒரு வெர்டிகன்ல அம்பர்லாம் உங்களுக்கு வந்து இங்க பாருங்க, செஸ்ட்ல வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல ப்ளீட்ஸ் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டாப்பை வந்து சூஸ் பண்ணிக்கலாம், சூப்பரா இருக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு வந்து XXL size, 44 inches வந்துடும். செஸ்டோட மெஷர்மெண்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து XXL size. Price வந்து 490 ரூபாய் மட்டும்தான். ஒரு வேர்டிகல்ல அம்பர்லா ஃபேப்ரிக், அது பிலோ 500 சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஓவர்லாக் ஃபினிஷிங் கொடுத்துருவாங்க. இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து ஒரு கிரீன் கலரு, ஒரு ஒயின் கலரு, ஒரு மெரூன் கலர். மொத்தம் 3 கலர் வந்து அவைலபிள் இருக்கு. சைஸ் வந்து XXL size. Price வந்து 490 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் ஒரு ரேயன் ஃபேப்ரிக் சூப்பராக நல்லா ஹெவி ரேயனாக இருக்கும். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டே இருக்காது. ஒரு பாட்டில் கிரீன் கலர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க்ல இந்த மாதிரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங், உங்களுக்கு வந்து ரேயான் கிளாத். இது வந்து செஸ்ட்லேயும் த்ரெட் ஒர்க், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் எம்ப்ராய்டிங் வாஷ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நல்லா ஹெவி ரேயான் உங்களுக்கு ஃபுல்லாமே. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஓவர்லாக் ஃபினிஷிங் வந்துடும். இதோட சைஸ் வந்து உங்களுக்கு வந்து XXL size. Price வந்து உங்களுக்கு 530 ரூபாய் மட்டும்தான். ஒரு bottle green colour price just உங்களுக்கு 530 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுல அவைலபிள் கலர்ஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான பிளாக் கலர். இதுவும் சைஸ் வந்து XXL size. இப்போ நான் காமிக்கிறதுல அவைலபிள் கலர்ஸ் காமிக்கிறேன். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 530 ரூபாய் மட்டும்தான். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, வாஷ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். 530 ரூபாய். இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து ஒரு பிளாக் கலர், ஒரு பாட்டில் க்ரீன் கலரு, ஒரு நேவி கலரு, ஒரு மெரூன் கலர். நாலு கலர் வந்து இந்த டிசைனில் வந்து அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் டிசைன், இதுவும் சைஸ் உங்களுக்கு XXL size. சூப்பராக இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பிங் எனக்குலாம். ஆனால் ப்ளீட்ஸ் வந்துடும். ப்ளீட்ஸ் வேணுன்றவங்க இந்த மாதிரி, ப்ளீட்ஸ் வேணான்றவங்க அந்த வெர்டிக்கல் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செஸ்ட்ல இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்டிங் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ்ல இந்த மாதிரி த்ரெட் வித் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே. கீழே பாட்டத்தில் ஒரு ஒயிட் கலர் காம்பினேஷன், ஒரு green with white colour combination. இந்த ஒயிட் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஸ்டோன் ஒர்க்கு. ஹேண்டில் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபேப்ரிக் தான், ஒயிட் கலர். சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து XXL size. Price வந்து உங்களுக்கு 530 ரூபாய் மட்டும்தான். வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிளாத் வந்து உங்களுக்கு வந்து ரேயான் கிளாத். இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து இதில் ஒரு பாட்டில் கிரீன் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் டபுள் கலர் எப்படி white with green colour, dark bottle colour, green colour. Size XXL size. Price 530 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் இது ஒரு பிங்க் கலர். டார்க் பிங்க்ல வந்து உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த த்ரெட் எம்ப்ராய்டிங் வந்து நேவி ப்ளூ ஃபுல்லாமே. கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே பாட்டம் வந்து white with sequence stone work தான். சைஸ் XXL size. Price வந்து 550 மட்டும்தான். இப்போ நான் காமிச்சதுல உங்களுக்கு எது பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் அந்த மாதிரி லைவ் எல்லாமே வரும். அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேற கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Thank you friends.